என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு. என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு. அவர் பெருமை சொல்ல ஒரு வார்த்தை இல்லை, அவர் அன்புக்கு தாயினி ஈடு இல்லை. இங்க நித்தங்கண்ணு நினைக்குது, நெஞ்சு குழி இணைக்குது. என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு.
ஜானகி வாய்ஸில் வந்து பாட்டு பாடுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சில் உனக்குள்ளும் உண்டு. பாழுங்கும் வண்ணம் பூவெல்லாம் வாசம், நான் வாழும் உலகில் தெய்வங்கள் உண்டு. நீ என் பெருமையின் எல்லை.
வந்து இன்றைக்கி கூட எஸ் ஏ சந்திர சார் அவருடைய வாய்ஸ் எடுத்திருக்காங்க. விஜய் அவங்க அப்பா வாய்ஸ். ஒரு விஜயகாந்துக்கு வந்து ஒரு விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்தை பற்றி அவர்களை பற்றி ஒரு ஒன்று பேசியிருப்பார், அதை பேசுகிறேன் பாருங்கள்.
சில வந்து கேப்டன் வந்து கேப்டனுக்கிட்ட வந்து நான் சொன்னேங்க. கேப்டனுக்கிட்ட வந்து சொன்னேன், இது வந்து நடிகர் விஜய் கூட நீங்கள் வந்து ஒரு படம் பண்ணனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சில அவர் வந்து பேசிட்டு வந்துட்டு உடனே கேப்டன் வந்து வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு இன்னைக்கு கேப்டன் சார் இல்லைன்னா இன்னைக்கு விஜய் இன்னைக்கு அது முகங்கன்றது தெரியாத போயிருக்கும். அவரு இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனுக்கு சினிமா ஃபீல்டில் எத்தனையோ பேருக்கு சினித்துறையில் நிறையா உணவு அதிகமாக உணவு போட்டிருக்காரு. நிறையா உதவி அவரால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ செஞ்சுருக்காரு. ஆனால் நல்ல ஒரு மனுஷனுக்கு சில இவ்வளோ பெரிய கஷ்டம் தந்ததுனால எனக்கு தொண்டை துக்கம் எனக்குதுங்க. சில கேப்டன் வந்து நல்ல மனுஷன், அவருக்கு ஏன் அப்படி நடந்ததுன்னு தெரியல.
இன்றைக்கி எடுத்த வாய்ஸுங்க இது. அதேமாரி வந்து ரஜினி வாய்ஸ் பாருங்க.
கேர செடிங்க வேகமா ஒத்து இல்லைக்க தில்லு தான் மொத்தமாக வாங்கல. தமிழ் படங்களை பரு வச்சுக்கிட்டு மீசை பிடிக்கிட்டு லொங்கி கட்டிக்கிட்டு நம்ம ஏ கபாலி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவானு. அந்த மாதிரி கபாலி நினைச்சேடா, கபாலிடா. மகிழ்ச்சி. அல்ல இல்லை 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 not but not please. அதிகமாக ஆசைப்படுற பொம்பளை, அதிகமாக கூப்பிட்ற பொம்பளை எல்லாம் வரத செலுத்துவே கிடையாது. அன்பு பெரியவர்களே, அன்பு பெரியவர்களே, தாய்மார்கள், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் ரசிக பெருமக்களே, நிறைய நிறைய இருக்கு. என்ன என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய because நீங்கள் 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 சொல்லுங்க. அது கண்ணா, அது கண்ணா இதே இருக்கு. அல்ல இல்லை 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 இல்லை.
இந்த மாதிரி விஜயகாந்த் ரஜினி வாய்ஸுங்க. அதே கேப்டன் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா
எனக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை மன்னிப்புடா. ம் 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 ஏய் வல்லரசு, அந்த படத்துல இந்த படத்துலடா, எந்த படத்துலயும் நான் கில்லிடா.
ஓகே, இந்த மாதிரி. அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து சகாயம், புனந்தண்ணி. சகாயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா
ஏப்பா
அது பேசு. இந்த வந்து மொட்டை ராஜேந்திரன் வாய்ஸுங்க இது. இன்னொன்று வந்து பொணந்தண்ணி. பொணந்தண்ணி வந்து
ஏவா இங்க ஒரு அடிக்கா வா, ஏவா இங்க ஒரு அடிக்காரே, இங்க ஒரு அடிக்கா வா, இங்க ஒரு பொண்ணுதானே, ஏ சவால நீங்களும் ஊருக்குள்ள பெருமை தானா, இங்க ஒரு அடிக்காரா, இங்க ஒரு அடிக்காவா.
இது வந்து பொணந்தண்ணி வாய்ஸுங்க. அப்புறம் எஸ் ஜே சூர்யா.
ஏய் இருக்கு ஆனா இல்ல, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்.
சிம்பு வாய்ஸுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
சில எங்கள் அப்பா வந்து எனக்கு கற்றுக் கொடுக்கலைங்க. சில என்னை வந்து இந்த இடத்துல தமிழெல்லாம் என் தம்பிங்க ஐயா. சில எங்கள் அப்பா வந்து எனக்கு நடிக்க சொல்ல தரலைங்க. சில என்னையா உங்களுக்கு பிரச்சனை? எஸ்டிஆர் எது பண்ணாலும் தப்பு பண்ணுறாங்கன்னா என்னையா பண்ணுறது?
ஒன்றும் இல்லை, அந்த எஸ் ஏ சந்திரசேகருக்கும் இவருக்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட். அப்படியே கொஞ்சம் அழுத்துனீங்கன்னா விஜய் சேதுபதி. அது வந்து
நச்சி யூ செம்ம இது நாசம் இது யூ நச்சி யூ செம்ம இது யூ நச்சி நீ நற்குன்னு.
இந்த மாதிரி. அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரகுவரன்.
யோ அறுத்துருவேன். I know, I know, Mark Antony. I know. யோ என்ன ஆள் தூக்கிடுவேன். I know. யோ ரங்கசாமி, உன் புள்ளையாச்சுன்னு உன்னை சும்மா விடுறேன். I know.
Okay, அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லூசு மகன். அந்த பழைய படத்தில் இருப்பார் லூசு மகன். அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா
அந்நியாச்சியா என்னாச்சுக்கு நினச்சி அடிசிக்கா கைதா கஜிமாலாம்.
இதுமாரி இப்போ திருநங்கையாக பேசுறதுன்னா அவங்கள மாரியும் பேசுவேன். அந்த திருநங்கை அப்படின்றபோது அவங்க வந்து ரொம்ப அவங்களுக்குள்ளேயும் சில பேர் உண்மையாக இருக்காங்க, நல்லவங்களாக இருக்காங்க. அதுக்காக அந்த குரலை நான் எடுத்தேன். எப்படி தான் பேசுகிறது, என்ன தான் புரியுதுன்ற நட பாவனங்கள், பேச்சு வார்த்தைகள் எல்லாமே கற்றுக்கிட்டேன். அது எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா
ஏய் என்ன ஒரு மாதிரி பார்க்குறேன், சைட் அடிக்கிறியா? ஏய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு, ஏய் நல்லா இருக்கியா? ஏன் ஒரு மாதிரியே பார்க்குறேன்? ஏய் சரி வரட்டா நான், எங்கே போகிற நீ?
இந்த மாரி கற்றுக்கிட்டேங்க. அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வாய்ஸ் நிறைய பேசுவேங்க. இன்னும் நிறைய வாய்ஸ் எனக்குள்ளே இருக்குது உள்ள, அது டக்குன்னு நினைவுக்கு வர மாட்டேங்குது. இப்போ பழைய படத்தில் அவர் வந்து இவர் பேசுகிற பேர் கூட எனக்கு தெரியாது.
மஞ்சள் வாரி முதலாளி கொல்லு மட்டும் கொட்டி குட்டிங்க முதலாளி. நீங்க தான் இந்த ஊர்ல பேய் ஓட்டுவீங்களாமே, எப்படி பேய் ஓட்டின்னு நீங்க தான் சொல்லி தரணுமா? இந்த குருவும் தூக்குங்க, அந்த சிச்சினையும் தூக்குங்க.
அடுத்தது இப்போ வந்து எங்கள் ஊரில் என் கூட க்ளோஸாக பழகுன ஒரு ஆள் வந்து சித்தப்பா, அவர் பிரபு. அவர் வந்து <clears throat> ஒரு டைப்பாக பேசுவாருங்க. அவர் வயசு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா <clears throat>
ஏ ராஜா, ஏ நல்லா இருக்கே, என்ன பண்ற நீ? ஏ ஏன் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிற நீ? ஏ ராஜா, ஏ ராஜா, இல்லையே.
இந்த மாதிரி பேசுவாருங்க. அவர் வாய்ஸும் பேச மக்களை எந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ண முடியுமோ, சிரிக்க வைக்கணுமோ, சிரிக்க வைக்க முடியுமோ அந்த மாரி நான் சிரிக்க வைப்பேங்க. அதனால் எனக்கு வந்து ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்க. எல்லாருடைய கால்லையும் விழுந்து கூட நான் கேட்குறேன். எனக்கு வேறு வழி தெரியலைங்க. இந்த வீடியோவும் போடலைன்னா எனக்கு முன்னேறதுக்கான வழி எனக்கு தெரியல. அதனால் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. எனக்கான திறமையை நான் என்னால் என்ன முடியுமோ நான் செஞ்சு உங்களுக்கு நான் உங்களை சிரிக்க வைக்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க.